ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் வால்மீகி அருளிய துல்லிய ஆசினூல் 18/4/2024 வியாழக்கிழமை. காரண காரிய குருவாக வந்து கலியினில் மக்களை தேற்றுகின்ற ஆறுமுக அரங்கமகா ஞானியே அண்ணலே உன் பெருமை கூறியே குரோதி தகரின் திங்கள் குறைவில்லா பஞ்சதிகதி குருவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 5ஆம் நாள் 18/4/2024 வியாழக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசிகன் கேட்க வால்மீகி யானும் உலக நலமுற உரைப்பேன். உயர் ஞான மக்களை கலியில் ஞான வழிகாட்டி தேற்றுவேன் என ஞான தேசிகன் அருளி வர வருகின்ற காலம் உலகினில் வடிவேலன் வழிபாடு பெருகி தர்ம பலரும் வளர இருக்க தரணியோர் வணங்கி வருக வருகவே. அரங்க நாசிபலம் வையகத்தை வளமாக்கி நின்று தர்ம சேவையும் சிறந்துமே தரணியோர் மாற்றம் காண நேரும். நேர்மை கொண்ட ஆளுமையும் நீதி நெறி குன்றா சமூகமாக வருங்காலம் மாறிட இருக்க வழிகாட்டும் அரங்கன் உபதேச சன்மார்க்க வழியுடன் உயிர் கொலை நீக்கி வாழ்ந்திட அபயமென அரங்கனிடம் சரணாகதி அனைவரும் கண்டு வருக வருகவே. உலகோரிடை மாற்றம் வரமாக வந்தடைய நேரும். பெருமை சேர்க்கும் தலைமையை பேதமர உருவாக்குகின்ற வண்ணமுடன் கட்டமைப்பு பெருகி வரலாற்றை மாற்றும்படியாக அண்ணல் அரங்கன் தவசக்தி ஆற்றலாக பெருகி இனிதே இனிதே ஞான தலைமையும் எல்லாம் எதிலும் சமம் என்கின்ற கனிவேலவன் ஆசி பலமும் கருணையும் கூடி உலகினில் உலகினில் ஞானவான்கள் ஆட்சி உருவாகி மானிட ஆட்சி முறை வழக்கங்கள் முடிவுற்று மாறும் வழங்கிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.